சென்னை பட்டினப்பாக்கத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்று இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளையொட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தென் சென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அடையாறு டி துரை தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai, முன்னாள் மத்திய அமைச்சர் K V Thangabalu, Tamil Nadu Congress committee பொறுப்பாளர் ஸ்ரீவல்ல பிரசாத், பொருளாளர் நந்தா, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர்கள் முருகானந்தம், கீழானூர் ராஜேந்திரன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அமைப்பு செயலாளர் ராமமோகன், நிர்வாகிகள் மீரா, ரகுச்சந்தர், வெல்டிங் விஜய் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது நூறு புதிய உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தொடர்ந்து ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் விளையாட்டு வீரர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஜெர்சி, நானூறு பெண்களுக்கு புடவைகள், இருநூறு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கடிகாரங்கள் மற்றும் கால்பந்து அணிகளுக்கு பந்துகள் உள்ளிட்டவை வழங்கப்பட்டன. அப்போது நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, இந்திய சுதந்திர வரலாற்றில் தலைவர் காமராஜர் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட வீரராக ஒன்பது ஆண்டுகளுக்கும் மேல் சிறையில் தண்டனை வருத்திக் கொண்ட தலைவர் என கூறினார். காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டில் உயிரோட்டமான இயக்கமாக மாற்றியதில் சுதந்திர போராட்ட காலத்திலும் அதற்கு பின்னரும் அவர் வாழ்நாள் உள்ளவரை இந்த சமுதாயத்திற்காக, கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட மாபெரும் தலைவர் என்பதில் பெருமை கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் காமராஜரை ஒவ்வொருவரும் பின்பற்றினால் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் ஆட்சியில் இருக்க முடியாது என கூறிய அவர், எந்த ஆட்சி வந்தாலும் தலைமை வந்தாலும் பெருந்தலைவர் காமராஜரின் தலைமையை புறக்கணிக்கும் நிலை இந்த நாட்டில் வராது, வர முடியாது என்பதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார் எனவும் கூறினார்.
இந்திய சுதந்திர வரலாற்றில் தலைவர் காமராஜ் அவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட வீரராக ஒன்பது ஆண்டுகளுக்கு மேல் சிறையிலே தன்னை வருத்தி கொண்ட தலைவர். காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டிலே உயிரோட்டமான இயக்கமாக மாற்றியதில் சுதந்திர போராட்ட காலத்திலும் அதற்கு பின்னரும் அவர் வாழ்நாள் உள்ளவரை இந்த சமுதாயத்திற்காக, கட்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் என்பதிலே நாம் பெருமை கொள்ள வேண்டும். அவரை ஒவ்வொருவரும் பின்பற்றினால் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் ஆட்சி இருக்க முடியாது. அப்படிப்பட்ட தலைவர்களை நாம் இன்றைக்கு வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியை முன்னெடுப்பதற்கு பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம்.
தலைவர் காமராஜ் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் காங்கிரஸ் கட்சிக்காக அவர் பட்ட வேதனைகள், துயரங்கள், துன்பங்கள் அவற்றை தாண்டி காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருக்கிற போது அதன் முதலமைச்சராக வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கெடுப்பை நிகழ்த்தி காட்டியதுதான். அந்த சாதனைகளை எல்லாம் இங்கே நண்பர்கள் சொன்னார்கள். அந்த சாதனைகள் காலம் உள்ளவரை, இந்த சமுதாயம் உள்ளவரை நிலைத்திருக்கும். தலைவர் காமராஜ் அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்கள் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பேசப்படுகிறது. காமராஜர் ஆட்சி என்ற அளவுகோலை நிலவுகோலாக இன்றைக்கு நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு காரணமாக இருக்கிறோம். எந்த ஆட்சி வந்தாலும், எந்த தலைமை வந்தாலும் தலைவர் காமராஜருடைய தலைமையை புறக்கணிக்கிற நிலை இந்த நாட்டில் வராது, வர முடியாது என்பதை அவர் உறுதிப்படுத்தியிருக்கிறார்.
தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai, காமராஜர் பிறந்த நாளை அனைவரும் கொண்டாடலாம், ஆனால் அவரை சொந்தம் கொண்டாடுவதற்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் தோழர்களுக்கு மட்டுமே உரிமை உண்டு என கூறினார். வாழ்நாளில் ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தபோது அவரது பணியை, கொடையை யாரிடமும் ஒப்பிட்டு கூற முடியாது எனவும் அவர் தெரிவித்தார்.
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாள் என்பது எல்லோரும் கொண்டாடலாம், எல்லோரும் அவருடைய புகழை பாடலாம். பெருந்தலைவர் காமராஜரை கொண்டாடுவதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் சொந்தம் கொண்டாடுவதற்கு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தோழர்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது. இதுதான் இயற்கை. கொண்டாடுங்கள், எல்லா கட்சிகளும் கொண்டாடுங்கள், எல்லா இயக்கங்களும் கொண்டாடுங்கள். கொண்டாடப்பட வேண்டிய மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆனால் கொண்டாடலாம், சொந்தம் கொண்டாட முடியாது. ஒரு சொந்தம் கொண்டாட முடியும் என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் அவரை சொந்தம் கொண்டாட முடியும். அவருடைய வாழ்நாளில் ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவருடைய பணியை, அவருடைய கொடையை, அவருடைய மேலாண்மையை, ஆச்சரியமிக்க பணிகளை யாரும் இன்று யாரோடும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது.
இவரை தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர் ஸ்ரீவல்ல பிரசாத், பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாட்டு தலைவர் மட்டுமல்ல, அவர் தேசிய தலைவர் என கூறினார். ஏழை எளிய மக்களுக்காக குரல் கொடுப்பதுதான் காமராஜரின் தனி சிறப்பு எனவும் அவர் தெரிவித்தார்.
Kamaraj ji, he is not the leader of Tamil Nadu alone. He is a national leader. He is a leader always worked, fought to realize the principles of Constitution on the ground. If you look at his educational policy, if you look at his economic policy, if you look at his industrial policy, whatever it is, he always strived to realize the constitution values, the constitutional principles, and it's the fruits of the constitution and democracy, the Indian independence. He always tries to reach out the poor. That is the, that was the major quality of the Kamaraj. That is why he is still relevant.
நிகழ்ச்சியின் நிறைவில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai, முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் நல்லாட்சிக்கு கிடைத்த வெற்றிதான் நாற்பதுக்கு நாற்பது எனவும் அதனுடைய தொடர்ச்சிதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி என்றும் தெரிவித்தார். மேலும் காலை உணவு திட்டத்தை விரிவாக்கம் செய்வதை நாங்கள் வரவேற்கிறோம் என கூறிய அவர், காலை உணவு திட்டம் கனடாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பது தமிழருக்கு கிடைத்த வெற்றி எனவும் தெரிவித்தார்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த மண்ணில் மனிதர்கள் உள்ளவரை அவருடைய புகழ் நீடித்திருக்கும். பெருந்தலைவர் காமராஜர் என்பவர் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய மூன்றாண்டுகள் ஆட்சிக்கு கிடைத்த நற்சான்றிதழ் நாற்பதுக்கு நாற்பது. அதனுடைய தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி தேர்தலுடைய வெற்றி வரவேற்கிறோம். முதல் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற காலை உணவு திட்டம் இந்தியா முழுவதும் பரந்து விரிந்து நாடுகள் கடந்து இந்த திட்டம் சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக ராஜராஜன் சோழன் காலத்தில் தமிழர்களுடைய பெருமை, நாடு கடந்து போய் கடாரம் கொண்ட சோழன் என்ற கடாரத்தை பிடித்தார் மலேசியா நாட்டை என்று சொல்வார்கள். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய காலை உணவு திட்டம் கனடா நாட்டில அங்கே நடைமுறைப்படுத்தியிருக்கிறது என்றால் தமிழர்களுக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை. இதை வரவேற்கிறோம்.